அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் வந்து முஃபின் கிரீன் ஃபினான்ஸ் லிமிடெட். இந்த கம்பெனி 2016இல் ஏபிஎம் ஃபினான்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெடுங்கிற பேரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 2022இல் வந்து இந்த கம்பெனியோட நேம் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. ஏபிஎம் ஃபினான்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெட்லேருந்து முஃபின் கிரீன் ஃபினான்ஸ் லிமிடெடுங்கிற பேருக்கு வந்து கம்பெனி பேரை சேஞ்ச் பண்ணுறாங்க. இந்த கம்பெனியோட மெயின் பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, investment into shares, stocks, securities and loans. இது வந்து லோன் வந்து என்ன மாதிரியான லோன் பார்த்தோம்னாக்க, வெஹிக்கிள் லோன், கம்பெனிங்களுக்கு கொடுக்குற, மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனிங்களுக்கு கொடுக்குற ஃபினான்சிங் லோன், அது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவல் லோன்ஸுமே வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரி எஜுகேஷன் லோன்ஸ், இந்த மாதிரி இண்டிவிஜுவல் லோன்ஸுமே கொடுக்குறாங்க. இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் ஓவர்வியூ என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து electric vehicles, electric charging infrastructure and swappable batteries இதை மேனேஜ் பண்ணுற, இந்த மாதிரி ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனிங்களுக்கு லோன்ஸ் கொடுத்து அதிலேருந்து ரெவன்யூ ஜெனரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி கிட்டத்தட்ட இந்தியாவில் ஒரு 19 ஸ்டேட்ஸில் வந்து இவங்க பிஸ்னஸ் ரன் பண்ணிடுறாங்க. இவங்க லோன் கொடுத்துருக்கிற ஓவரால் லோன் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 47,000 பேர் வந்து இருக்காங்க. இந்த கம்பெனி ஃபியூச்சரில் என்னம்மா கம்பெனி டெவலப் பண்ண போகிறாங்க, எப்படி பண்ண போகிறாங்கன்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இவங்க வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கேட்டகரிஸில் வர including buses, LCVs vehicles and commercial four wheelers vehicle, இந்த மாதிரி எல்லாமே எலக்ட்ரிக் ரிலேட்டடாக வர பஸ்ஸஸ், ஃபோர் வீலர்ஸ், கார்ஸ், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனிங்களுக்கு லோன் கொடுக்குறதாகவும் அந்த வெஹிக்கிள்களுக்கு லோன் கொடுக்குறதாகவும் இவங்க சொல்லியிருக்காங்க. இந்த முஃபின் கிரீன் ஃபினான்ஸ் லிமிடெடோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா 2018 கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா ஒரு 124 ரூபாயில் இருக்குது. 52 வார ஹை ப்ரைஸ் 274 ரூபாய் இருக்குது. 52 வார லோ ப்ரைஸ் 90 ரூபா 40 காசாக இருக்குது. இந்த பங்கோட பிஇ பார்த்தோம்னா 104 ரூபாய் இருக்குது. புக் வேல்யூ 16 ரூபாய் இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா 0% இருக்குது. ஆர்ஓசி 10.6% இருக்குது. ஆர்ஓஇ 8.27% இருக்குது. இந்த கம்பெனிக்கு இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ பார்த்தோம்னா 1, இபிஎஸ் 1.19 இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ 23.4 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 48.2 இருக்குது. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம்னா ஒரு 677 கோடியாக இருக்குது. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா 137 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம்னா 19.3 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 73.7% இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங், இந்த கம்பெனியில் வந்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 54.4% இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 0.33% இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 13% இருக்குது. ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 272 ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா ஒரு ரூபா 62 காசு வரைக்கும் போயிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த முஃபின் கிரீன் ஃபினான்ஸ் லிமிட்டோட பேர் கம்பேரிசன் பார்ப்போம். முதல்ல இருக்குது பஜாஜ் ஃபினான்ஸ் சர்வீஸ் லிமிடெட், ரெண்டாவது இருக்குது பஜாஜ் ஃபின் சர்வீஸ் லிமிடெட், மூணாவது ஜியோ ஃபினான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெட், நாலாவது பஜாஜ் ஹோல்டிங்ஸ் லிமிடெட், அஞ்சாவது ஸ்ரீராம் ஃபினான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெட், ஆறாவது சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபினான்ஸ் லிமிடெட், ஆறாவது ஹெச்டிஎஃப்சி அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, எட்டாவது முஃபின் கிரீன் ஃபினான்ஸ் லிமிடெட். ஸோ இந்த கம்பெனி வந்து எட்டாவது இடத்துல இருக்குது. இந்த கம்பெனியோட லாஸ்ட் இயர் ஆர்ஓசி பார்த்தோம்னா 10.56 இருக்குது.
அடுத்து இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். 2024 செப்டம்பர் படி பார்த்தோம்னா சேல்ஸ் வந்து 40.32 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 9.16 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 31.16 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 77.28% இருக்குது. அதர் இன்கம் 0.14 கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 22.41 கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா 0.83 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 8.06 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 29.16% இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 5.71 கோடியாக இருக்குது. EPS 0.35 இருக்குது. கடந்த Q2 result படி பார்த்தோம் அப்படின்னாக்க 5.71 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்குது இந்த கம்பெனிக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்ப்போம். அதாவது year on year profit and loss. கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 98 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 29 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 70% இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 69 கோடியாக இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா 0. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 45 கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் 2 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 21 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 24% இருக்குது. நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம்னா 16 கோடியாக இருக்குது. EPS 0.99 இருக்குது. டிவிடெண்ட் பேஅவுட் வந்து 0 தான். இவங்க டிவிடெண்ட் வந்து கடந்த ஒரு 2 வருஷமாக எதுவும் கொடுத்த மாதிரி தெரியல. இந்த கம்பெனியோட 2025 வரப்போகிற ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னாக்க இவங்க வந்து எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சேல்ஸ் வந்து ஒரு 137 கோடியாக இருக்கும். எக்ஸ்பென்சஸ் 36 கோடியாக இருக்கும். ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோன்னா ஒரு 101 கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் வந்து ஒரு 101 கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த கம்பெனியோட இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 72 கோடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா ஒரு 3 கோடியாக இருக்கிறதுக்கு. பிஃபோர் அதாவது ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா ஒரு 26 கோடியாகவும் நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம்னா ஒரு 19 கோடியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 16 கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் 243 கோடியாக இருக்குது. பாரோயிங்ஸ் 677 கோடியாக இருக்குது. அதர் லயபிலிட்டிஸ் 46 கோடியாக இருக்குது. டோட்டல் லயபிலிட்டிஸ் 984 கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசட்ஸ் 8 கோடியாக இருக்குது. CWIP 0. Investments 38 கோடியாக இருக்குது. அதர் அசட்ஸ் பார்த்தோம்னா 938 கோடியாக இருக்குது. டோட்டல் அசட்ஸ் பார்த்தோம்னா 984 கோடியாக இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோஸ் பார்ப்போம். கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டின்னு பார்த்தோம்னா -359 கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம்னா -57 கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம்னா 486 கோடியாக இருக்குது. நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா 70 கோடியாக இருக்குது. ஸோ இந்த கம்பெனியோட நெட் கேஷ் ஃப்ளோ வந்து ஒரு 70 கோடியாக இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்ப்போம். கடந்த அக்டோபர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னாக்கா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 54.35% இருக்குது. FII holding பார்த்தோம்னா 0.33% இருக்குது. DIS பார்த்தோம்னா 13.05% இருக்குது. பப்ளிக் கிட்ட 32.28% இருக்குது. நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம்னா 24,018 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பார்ப்போம். இந்த கம்பெனி 2022 செப்டம்பர் 20ஆம் தேதி ஒரு 10 பைசா வந்து டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு டிவிடெண்டும் கொடுக்கல. அடுத்து இந்த கம்பெனி 2023 ஏப்ரலில் வந்து ஒரு ஃபேஸ் வேல்யூ 2லேருந்து 1க்கு வந்து மாற்றி ஸ்டாக்கை வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஒரு முறை போனஸும் கொடுத்துருக்காங்க. 2023 ஜூலை மாதம் வந்து 2:1 ரேஷியோவில் வந்து ஒரு போனஸும் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த கம்பெனி 2019லேயே ஒரு முறை வந்து 1:1 ரேஷியோவில் வந்து டிமெர்ஜர் பண்ணியிருக்காங்க. எதுலேருந்து பார்த்தோம்னா ஏபிஎம் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட்லேருந்து ஏபிஎம் ஃபினான்ஸ் லிமிடெட் வந்து பிரித்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த முஃபின் கிரீன் ஃபினான்ஸ் லிமிடெடோட ட்ரெண்ட் ரிப்போர்ட் பார்ப்போம். கடந்த 3 வருஷத்துக்கான ட்ரெண்ட் ரிப்போர்ட் பார்ப்போம். 2021 டிசம்பரில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 7 ரூபாய் ரேஞ்சில் சேலாகி இருந்த அந்த ஸ்டாக் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 12 ரூபா ரேஞ்சில் போயிட்டு போயிட்டு இறங்கிக்கிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 2022 ஜூலையில் பார்த்தோம்னா 26 ரூபா 35 காசு வரைக்கும் போயிருக்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி 2022 டிசம்பரில் பார்த்தோம்னா 42 ரூபா 43 ரேஞ்சில் போயிட்டு அப்புறம் 2023 நவம்பரில் பார்த்தோம்னா 130 ரூபா ரேஞ்சுக்கு போயிட்டு 2024 பிப்ரவரியில் பார்த்தோம் அப்படின்னா 275 ரூபா all time high price touch பண்ணிவிட்டு அப்புறம் 250 255 இந்த ரேஞ்சில் வந்து சேல் ஆகிட்டு அப்புறம் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இறங்க ஆரம்பிச்சது பார்த்தோம்னா ஏப்ரல் 2024 பார்த்தோம்னா ஒரு 117 ரூபாலேருந்து 120 ரூபா ரேஞ்சில் வந்து சேல் ஆகி இருந்தது. அப்புறம் பெருசாக ஏற்ற இறக்கம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தில் பண்ணிக்கிட்டு இருக்குது இந்த கம்பெனி. இந்த கம்பெனியோட கடந்த ஒரு மாதத்தோட ரிட்டர்ன் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 14% ரிட்டர்ன் கொடுத்துட்டு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஒரே மாதத்தில் 14% லாபம் கொடுத்துருக்குது. இந்த கம்பெனி வந்து இப்போது ஒரு 140 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு ஸ்டாக்னே சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த கம்பெனி வந்து சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தில் இப்போ மெயின்டைன் ஆகிட்டு இருக்கனால இப்போதைக்கு வந்து ஒரு 140 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது யார் சொன்னதுன்னு பார்த்தோம்னா சாய்ஸ் புரோக்கிங் லிமிட்டடோட டைரக்டராக இருக்கக்கூடிய சுமித் பகடியாங்கிறவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பங்கை வந்து இப்போ கன்சிடர் பண்ணால் ஒரு 150 ரூபா ரேஞ்சுக்கு, அதாவது ஒரு குவான்டிட்டிக்கு ஒரு 25 ரூபா லாபம் உள்ள மாதிரி ஒரு ப்ராஃபிட்டை பார்த்துக்கலாம், ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியை உங்களுக்கு யாருக்காவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டுக்கிட்டு உங்கள் சொந்த முயற்சியில் அனலைசிஸ் பண்ணிவிட்டு வாங்கலாமா வேண்டாமாங்கிறத நீங்கள் முடிவெடுங்க. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த கம்பெனி ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கோ இல்லை ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் எடுக்கிறதுக்கோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்குறதுக்கான முயற்சிகளை பாருங்கள். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது முன்னாடி நல்லா தரவாக செக் பண்ணிக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாலே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா ஸ்டாக்ஸை ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.